அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க Guruselvi Krishna. நம்மளுடைய பதிவுல வந்து தொடர்ந்து நம்ம நடைமுறையில் இருக்கக்கூடிய, அதாவது நம்ம பேச்சு வழக்குல பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய பழமொழிகள் தான் நம்ம பதிவுல தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த பழமொழிகள் எல்லாமே நம்மளுடைய முன்னோர்கள் அவர்களுடைய அந்த வாழ்க்கை அனுபவங்களை நமக்கு பொக்கிசமா இந்த பழமொழி வாயிலாக கொடுத்துருக்காங்க. அதனாலதான் நம்ம ஒவ்வொருத்தருமே வந்து உண்மையான பழமொழி, அதற்கான உண்மையான அர்த்தம் வந்து ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அஹ் நம்ம ஒவ்வொரு பதிவிலுமே சொல்லிட்டு இருக்கோம். நிறைய பதிவுகள் நம்ம போட்டிருக்கோம். ஸோ பார்க்காதவங்க போய் பாருங்க. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு வந்து நம்மளுடைய இந்த ALLISWELL சேனலுக்கு வந்து எப்பவுமே இருக்கணும் அப்படிங்கிறது இந்த தருணத்தில் ஒரு தாழ்மையான வேண்டுகோள். அது மட்டும் இல்லை, நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ்லையும் கமெண்ட்ஸும் கொடுத்துட்டு இருக்கீங்க. ரொம்ப நன்றி. அதாவது தொடர்ந்து உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் நீங்க வந்து தாராளமாக கொடுக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு இந்த பழமொழி சார்ந்து உங்களுக்கு வேற ஏதாவது ஒரு மீனிங் தெரிஞ்சா கூட நீங்க வந்து அதையும் வந்து அந்த கமெண்ட்ஸ்ல குறிப்பிடலாம். ஏன்னா அது பார்க்கும்போது மற்றவங்களுக்கு அது கூடுதல் ஒரு இன்ஃபர்மேஷனா இருக்கும். அதுக்காக தான். ஸோ இன்னைக்கும் நம்ம பார்க்கக்கூடிய வழக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பழமொழி என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்த பழமொழி வந்து வேற வேற சூழ்நிலைகள், அதாவது ஒவ்வொரு சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி இதை பயன்படுத்துவாங்க. ஆஹ் என்னன்னா, அதாவது ஓட்டை கப்பலுக்கு ஒன்பது மாலுமி. ஓட்டை கப்பலுக்கு ஒன்பது மாலுமி. ஓட்டை கப்பல். இப்போ கப்பல் அப்படின்னு சொல்லும் போதே நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அஹ் நிறைய, அதாவது என்னன்னா கப்பல்ல நிறைய பேர் போயிருப்பீங்க. ஸோ போகாமலும் நிறைய பேர் இருப்பாங்க. அதை பத்தி தெரியாதவங்க இருக்க முடியாது கப்பல்னாலே. ஏன்னா முன்னொரு காலத்துல எல்லாம் வாணிபம் அப்படிங்கிறது வந்து அந்த ஏற்றுமதி இறக்குமதி இந்த வாணிபங்கள்லாம் வந்து இந்த நீர்வழி போக்குவரத்து, அதாவது இந்த கப்பல் மூலமா தான் நடந்திருக்கு அப்படின்றத சங்ககால இலக்கியங்கள்ல இருந்தே நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியுது இல்லையா? ஸோ அப்பத்துல இருந்து இப்ப வரைக்கும் இந்த கப்பல் போக்குவரத்து அப்படிங்கிறது வந்து அதிகமான பயன்பாட்டுல அது இருந்துட்டு தான் இருக்கு. ஸோ இந்த கப்பலை பொறுத்த வரைக்கும் அதுல நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்கு அதை பத்தி. இப்போ ஒரு சில இன்ஃபர்மேஷன் நம்ம என்னன்னு பார்க்கலாம். ஏன்னா ஒரு விஷயங்கள் படிக்கும்போது அதுக்கு ரிலேட்டடா அதுக்கு சம்பந்தமான விஷயங்கள்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து மற்றவங்களுக்கும் நம்ம வந்து சொல்லித்தரணும் அப்படிங்கிறதையும் நம்ம ஒவ்வொரு பதிவுலையும் சொல்லிட்டு இருக்கோம். இப்போ இந்த கப்பல் அப்படிங்கிறது, இப்போ கப்பல் துறை சார்ந்த படிப்புகள் நிறைய இருக்கு. ஏன் நம்ம குழந்தைங்களை கூட அதுல வந்து நம்ம படிக்க வைக்கலாம். ஏன்னா நான் யூஸ்வலாவே நிறைய இந்த சாதாரணமா எப்பவுமே படிக்கிற இந்த டாக்டர், இன்ஜினியர் இந்த மாதிரி அந்த மாதிரி கோர்ஸ் தானே எடுத்து படிக்க வைக்கிறோம். ஸோ இந்த மாதிரி கப்பல் துறை சார்ந்த படிப்புகள்லாம் நிறைய இருக்கு. ஆஹ் அதுல வந்து இந்த நாட்டிக்கல் சயின்ஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மெரைன் இன்ஜினியரிங், இதெல்லாம் வந்து பிளஸ் டூ முடிச்ச மாணவர்களுக்கு, அதே மாதிரி டென்த்து முடிச்சு இந்த மாதிரி வந்து நீங்க அதை பாருங்க. பார்த்துட்டு அது அந்த துறை சார்ந்த படிப்புகள்ல ஆர்வம் இருக்கும்போது கண்டிப்பா படிக்க வைங்க. ஸோ இந்த கப்பல் வந்து இப்போ ஓட்டையாகுது, அதாவது போயிட்டு இருக்கு. சப்போஸ் அந்த வந்து ஓட்டை கப்பல் அப்படிங்கும்போது என்ன ஆகும், அந்த ஏதாவது அது அதுல ஏதாவது ஒரு ஓட்டை அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா கப்பல் வந்து அதுக்குள்ள நிறைய தண்ணி வந்துரும். அதுக்கப்புறம் வந்து அதோட வெயிட்டும் வந்து அதிகமாயிடும். கப்பல் மூழ்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அப்போ அந்த கப்பலை ஓட்டுறதுக்கு தான் அந்த மாலுமி, மா கப்பல் ஓட்டுறதுக்கு வந்து அவங்க அவங்கள தான் நம்ம மாலுமின்னு சொல்லுவோம், கேப்டன் சொல்லுவாங்க. ஸோ அதுக்கும் நிறைய பேர்கள்லாம் இருக்கு. இப்போ இந்த ஓட்டை கப்பல் வந்து இதுக்கு ஒன்பது மாலுமி. கப்பல்ல ஓட்டை விழுந்தாலே அது வந்து போய் சேர வேண்டிய இடத்துக்கு போக முடியாது. அதுக்கு எத்தனை மாலுமி இருந்து என்ன பிரயோஜனம்? சோ இதை வந்து இந்த மாதிரி இத சூழ்நிலைக்கு தகுந்தாறு நிறைய இடங்கள்ல வந்து இதை பயன்படுத்துவாங்க. அப்போ ஒரு விஷயம் வந்து எல்லாரும் நம்மளை சுத்தி இருந்தாலுமே ஒரு விஷயம் வந்து நடக்காது அப்படின்னு தெரிஞ்சாலும் நிறைய பேர் சப்போர்ட் இருந்தாலும் அது வந்து அந்த காரியம் வந்து நடக்குமா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் மார்க் ஆயிடும் அந்த இடத்துல. சோ இப்போ ஒருத்தருக்கு வந்து உடம்பு முடியாம இருக்கு, அவருக்கு வந்து நிறைய சப்போர்ட் இருக்கு, டாக்டர் சப்போர்ட் இருக்கு, நிறைய பேர் வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்றாங்க, அவங்கள சுத்தி நிறைய பேர் இருக்காங்க. என்ன பிரயோஜனம்? அவரை வந்து காப்பாத்துறது கொஞ்சம் கஷ்டம் அப்படிங்கிற சூழ்நிலையில அந்த செயல் வந்து ஒரு அது என்ன சொல்றது, அது வந்து நம்மளால முடியுமா அப்படிங்கிறது அந்த இடத்துல ஒரு கேள்விக்குறியா தானே இருக்கு. சோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அதாவது போக முடியாத இடத்துக்கு வந்து கப்பல் வந்து ஓட்டை இருக்குனால அந்த இடத்துக்கு வந்து போக முடியாது இல்லையா? அப்போ அதுக்கு மாலுமி வந்து வேஸ்ட் தானே எத்தனை பேர் இருந்தாலும். சோ இது மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி இதை வந்து பயன்படுத்துவாங்க. ஆனா முன்னோர்கள் வந்து இதுபடி நம்ம இப்ப பார்த்திருக்கோம். ஆனா முன்னோர்கள் இதற்கு ஒரு மீனிங் வந்து வச்சிருப்பாங்க. கண்டிப்பா அவங்க சொன்னதுக்கு வேற பொருள் இருக்கும். நிச்சயமா இது ஒரு அர்த்தமுள்ள ஒரு பழமொழி. ஆஹ் இப்ப இதுக்கான இந்த மேலோட்டமான பொருள் தான் இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த கப்பல் அப்படின்னு நம்ம சொல்லும்போது இப்போ ஓட்டைன்னு சொல்றோம். இப்போ அப்போ வந்து அதுல அடியில வந்து ஓட்டை இல்லையா அப்படின்னு கேட்கும்போது கண்டிப்பா இருக்கு. அது கப்பலோட பாதுகாப்புக்காக இருக்கு. எதுக்கு அப்படின்னா, இப்போ கப்பல்லாம் வந்து துறைமுகத்துல வந்து நம்ம நிக்கிறது வந்து பார்த்திருப்போம், நிறைய படங்கள்ல கூட பார்த்திருப்போம். அதாவது அங்க போய் பார்க்க முடியாதவங்க அந்த சைடுல வந்து அவங்க அந்த கப்பலை கொண்டாந்து நிறுத்தினதுக்கு அப்புறம் அந்த அடியில அடியில அந்த ஹோல் வழியா தண்ணி அப்படியே விழுந்துட்டே இருக்கும் கடல்லயே, நிப்பாட்டி வச்சிருக்க இடத்துல இருந்து. அப்ப அது மாதிரி எதுக்காக அந்த தண்ணி வந்து மறுபடியும் அந்த கப்பல்ல இருக்கு, எவ்வளவு தண்ணி எப்படி கப்பலுக்குள்ள வந்தது, அது எதுக்கு கடலுக்குள்ளே விழுந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் நமக்குள்ள இருக்கும் இல்லையா? இப்ப கப்பல் வந்து கடல்ல போயிட்டு இருக்கு. நடுக்கடல்ல போகும்போது என்ன ஆகும், பெரிய அலைகள்லாம் உருவாகுதுல, அந்த அலைகள் வந்து அப்படியே வந்து தெறிக்கும் போது அந்த தண்ணி பட்டு பட்டு என்ன மேல வந்து மேற்பரப்புல வந்து அதிகமான நீர் வந்துடக்கூடாதுன்றதுக்காக அது அந்த மேல் பரப்புல வந்து தண்ணி நிக்காம இருக்கிறதுக்காக அந்த பக்கவாட்டுல அடியில போய், அதாவது அந்த தரைத்தளத்துக்கு வந்து போற மாதிரி அந்த இது வந்து வடிவமைச்சிருப்பாங்க கப்பல். அது மழை பெஞ்சாலும் அதே மாதிரி தான். சோ மேல் பரப்புல தண்ணி நிக்காத அளவுக்கு.
ஸோ இப்படி வந்து தண்ணி வந்து அந்த இதுலெல்லாம் அடியில போய் போய் தேங்கி இருக்கும் இல்லையா? அப்போ அதை வந்து கொண்டு வந்து நிப்பாட்டும் போது என்ன பண்ணுவாங்க, அந்த டேங்க்ல இருந்து அந்த தண்ணி எல்லாம் வந்து வெளியேற்றிடுவாங்க. ஏன்னா திரும்பவும் கப்பல் வந்து ஃப்ரெஷ்ஷா கிளம்பும் போது மறுபடியும் அதே மாதிரி தண்ணி எல்லாம் அந்த டேங்க்ல வந்து சேர்ந்துடணும் இல்லையா? அதுக்காக தான் இதை வந்து கிளீன் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க வந்து தெரிஞ்சுக்கோங்க. பாருங்க, ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு ஒரு அர்த்தம் இருக்கு. ஸோ இது வந்து இந்த கப்பல் பத்தி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷனா நம்ம பார்த்துட்டோம். அதாவது முன்னோர்கள் இதுக்கு சொன்ன ஒரு அர்த்தம் என்ன? ஓட்டை கப்பலுக்கு ஒன்பது மாலுமி. ஓட்டை கப்பல் அப்படிங்கிறது வேற எதுவும் கிடையாது, நம்மளுடைய உடம்பு தான். இந்த ஒன்பது மாலுமின்னு சொல்றோம் இல்லையா, இந்த ஒன்பது அப்படிங்கிறது நவ துவாரங்கள், நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நவ துவாரங்களை சொல்லியிருக்காங்க. அதாவது என்னென்ன துவாரங்கள் அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சிருக்கும். ரெண்டு காது, ரெண்டு மூக்கு, ஆஹ் சாரி ரெண்டு கண்ணு, ஆஹ் ரெண்டு மூக்கு துவாரங்கள், அதே மாதிரி வந்து ஒரு வாய், ஆஹ் அந்த அது என்ன சொல்றது, நம்மளுடைய அந்த சிறுநீர் மலம் அந்த துவாரங்கள். ஸோ இது எல்லாம் தான் அந்த நவ துவாரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த மொத்த உடலுக்குமே வந்து இந்த நவ துவாரங்கள் வந்து நவ துவாரங்கள் எல்லா வகையிலயுமே நமக்கு யூஸ் ஆகுது. ஓகேவா? இப்போ நம்மளுடைய அந்த மரணத்தின் போது நம்மளோட உயிர் மூச்சு இருக்கு இல்லையா, அது போகும்போது இந்த நவ துவாரங்கள்ல ஏதாவது ஒரு துவாரத்தின் வழியா தான் அது வெளியேறுமோ. சோ இது வந்து முன்னோர்கள் வந்து இதுல சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த உடம்பு வந்து ஒரு காற்றால் அடைக்கப்பட்ட பை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அது எப்போ வந்து ஆஹ் இதாகும், அதாவது ஒரு நிலையற்ற தன்மை. நம்மளுடைய உடம்பு வந்து ஒரு நிலையற்ற தன்மை. என்ன வாழ்க்கையே நிலையானது இல்லை அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அப்போ உடம்பு உடம்பும் அதே மாதிரி தான் நிலையற்ற தன்மையா தான் இருக்கு. சோ எப்பனாலும் அழியக்கூடிய ஒன்றுதான். சோ இதை தான் வந்து இந்த பழமொழி மூலமா அழகா சொல்லியிருக்காங்க. சோ நம்மளுடைய உடம்பு அழிவிற்குரியதுதான், என்னைக்குனாலும் அதுக்கு வந்து அழிவு இருக்கு. ஆனால் இந்த நவ துவாரங்கள் இதுல வந்து ஒரு ஒரு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னா, இந்த நவ துவாரங்கள் வழியா நம்மளுடைய உயிர் மூச்சு போகும் இல்லையா, அது எப்படின்னா அவங்கவுங்க செய்யக்கூடிய அந்த பாவ புண்ணியங்களை பொறுத்து அப்படிங்கிற ஒரு தகவலும் இருக்கு. அப்போ நம்ம வந்து நிறைய நல்ல விஷயங்கள் வந்து நம்ம பண்ணுவோம். கண்டிப்பா உயிர் அப்படிங்கிறது வந்து நிலை இல்லாததுதான், யாருக்கு வந்து எப்ப வேணாலும் என்ன வேணாலும் நடக்கலாம் இல்லையா? சோ அந்த போகக்கூடிய உயிர் வந்து அந்த ஒரு நல்ல ஆத்மாவா ஒரு நல்ல வழியில அது போகட்டுமே. சோ அதனால நம்ம முடிஞ்ச வரைக்கும் நிறைய நல்ல விஷயங்கள் செய்வோம். நிலை இல்லாத இந்த வாழ்க்கையில போட்டி பொறாம, அதே மாதிரி நீ பெரியவன் நான் பெரியவன், நீ பணக்காரன் நான் ஏழை, இந்த மாதிரி நிறைய காம்ப்ளெக்ஸ் இதெல்லாம் வளர்த்துக்காம முடிஞ்ச வரைக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஹெல்ப் பண்ணிட்டு ஆஹ் ஒரு நல்லவங்களா நம்ம இருக்கிற இருக்கிற காலங்கள் வரைக்கும் ஒரு நல்ல வாழ்க்கைய சிறப்பா வாழ்ந்துட்டு போவோம்.
இதுதான் இன்றைய முக்கியமான பதிவு. மீண்டும் ஒரு உண்மையான பழமொழி, அதற்கான உண்மையான அர்த்தம் என்ன அப்படிங்கிறத நம்ம வரக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள்ல நம்ம பார்க்கலாம். சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.